எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Stockvesting channel. இன்றைக்கி நம்ம 12th March 2024 இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து momentum and break out stocks share analysis இதை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தருங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க, நிறுத்தி நிதானமாக வாச்சிட்டு அப்புறமா வீடியோ பாருங்கள். நான் SEBI registered advisor கிடையாது. எபிசோட் 20. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் LTI Mindtree Limited. Daily வந்து ஒரு ஸ்டாக் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்டாக் எப்படி இருக்குது, அதனோட சார்ட்டில் போய் அனலைஸ் பண்ணி இன்றைக்கி அது எப்படி இருக்குது, என்ன நிலமையில இருக்குது, வாங்குறதுக்கு உகந்த பங்கா இல்லை வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கா, இதை நம்ம என்ன செய்யலாம், இல்லை எப்போ வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கையும் பார்ப்போம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தினமும் இந்த மாதிரி ஒரு ஸ்டாக் அனாலிசிஸ் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம tradingview.comல இருக்கோம். LTI Mindtree டே சார்ட்டில் இருக்கோம். The last trading session was 11th March. நம்ம இன்றைக்கி 12th மார்ச்சில் இருக்கோம். இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் டைம் நான் வந்து ஏற்கனவே வந்து இதெல்லாம் லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம டேரெக்டாக அனாலிசிஸ்குள்ளே போயிடலாம். இந்த பிளாக் லைன் இருக்குது பாருங்கள், 5120. இது வந்து ஒரு மேஜர் சப்போர்ட் லைன். இது ஆக்சுவலி இது வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இது ரெசிஸ்டன்ஸாக இருந்துச்சு, ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 22லேருந்து ஆகஸ்ட் 23 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இது ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்துச்சு. போன வருஷம் ஆகஸ்ட் தான் இது பிரேக் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆகஸ்ட்லேருந்து இன்றைக்கி மார்ச் வரைக்குமே இது சப்போர்ட் லைனாக மாறியிருக்கு. இது இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து தான் இது மேலே போயிருக்கு, திரும்ப இங்கே வந்திருக்கு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து சப்போர்ட் லெவல் கிட்ட இருக்குது. இப்போ நாம் என்ன செய்யணும், இதனால் நமக்கு என்ன இது சொல்ல வருது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சப்போர்ட் லெவலில் நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ இந்த மார்க்கெட் வந்து உச்சம் வரைக்கும் 6300, 6450 வரைக்கும் போயிட்டு இது ரிட்டர்ன் வந்துட்டுருக்கு. ஸோ ரொம்ப closer to the 5000 level, அதாவது சப்போர்ட் லெவல். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா தடுமாறிட்டே இருக்குது. இங்கே ரிவர்ஸ் எடுக்கிறதா இல்லை கீழே போய் சப்போர்ட் எடுக்கிறதா அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் விழுந்திருக்கு பாருங்கள். ஆனால் வந்து கீழே விக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இங்கே வந்து பையிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு குட் சைன். பட் அதனால் இங்கேருந்து கிளம்பிடுமா அப்படின்னா கூட சான்சஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி ப்ரீவியஸாக இந்த லெவலுக்கு வந்து ஒரு லைட்டாக ஏறி போச்சு. But still it has come to the support level. நாளைக்கு நாளான்னைக்கு ட்ரேடிங் செஷனில் இது வந்து இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இதுக்கு கீழே வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அஸ் அ பையர் நம்ம இதை என்ன பண்ணலான்னா இந்த 5000 லெவல்லேருந்து 5200 வரைக்கும் எங்கே வேணால் வாங்கலாம்.
இதுதான் வந்து நான் வந்து அனலைஸ் பண்ணுறது. இந்த இதுக்குள்ளே வந்து மார்க்கெட் ட்ரேட் ஆகும். அப்படி கொஞ்ச நாள் ட்ரேட் ஆனாலும், இது மேலே போகலனாலும் கொஞ்ச நாள் இதுக்குள்ளேயே சைட்வேஸில் ட்ரேட் ஆகி அப்புறம் தான் இந்த லெவலை உடச்சி தான் உங்களுக்கு டார்கெட் போகும். அதனால் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அருமையான வந்து பை அண்ட் அக்குமுலேட் ஜோனாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ லெவல்ஸ் வந்து 5000லேருந்து 5200 வரைக்கும் எங்கே வேணால் போகலாம். நாளைக்கே இது வந்து கொஞ்சம் மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எங்கே இருக்குது பாருங்கள், 500ல் இருக்குது. ஸோ 200 வரைக்கும் போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் வேணா வாங்கலாம். இது ரெக்கமெண்டேஷன் இல்லை, இப்படி தான் ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ணணும். அந்த வகையில் வந்து இது வந்து ஒரு பை ஜோன் அப்படின்னு நம்ம செட் பண்ணுறோம். இது மேஜர் சப்போர்ட் லெவல்னு சொல்கிறோம். இப்போ இந்த மார்க்கெட் கொஞ்சம் இன்றைக்கெலாம் வந்து டவுன் தான், ஐ மீன் 11th March down தான். அப்புறம் இந்த எஸ்பிஐ பிரச்சனைகள்லாம் ஓடிட்டுருக்கு. பேங்க் நிஃப்டியும் சரியாக இல்லை. IT sector ஏற்கனவே படுத்து தான் இருக்குது கொஞ்சம். ஐ மீன் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு ஒரு சைக்கிளிக் எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக ஐடியில் இருக்கும். லாங் டேர்ம் இன்வெஸ்டர் என்ன பண்ணலாம்னா அவங்களும் இங்கே அக்யூமுலேட் பண்ணலாம். ரெண்டாவது, இதை உடச்சி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ இப்போ மார்க்கெட்டோட நிலவரம் கொஞ்சம் ஷேக்கியாக இருக்குது, ஆனால் ஓவராலாக புல்லிஷ் தாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை Nifty. But let suppose here and there இறங்குச்சுன்னா, இந்த சப்போர்ட் லெவலில் உடச்சதுன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு லெவல் இருக்குது. இந்த லெவலில் வந்து ரெண்டு விதமாக நம்ம சொல்லலாம். ஒரு ஸ்விங் ட்ரேடர், நான் இங்கே வாங்கி இங்கே விற்கணும், ஒரு ஷார்ட் பீரியடில் 2 to 3 மந்த்ஸ்க்குள்ளே நான் பார்க்குறேன், இல்லை 1 மந்த்க்குள்ளே பார்க்குறேன், ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியட்க்கு ஸ்விங் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து என்ன நினைக்கணும் இந்த இடத்துலனா, இந்த இடத்துல வாங்கிட்டு இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் செட் பண்ணலாம். இல்லை நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர், இது ஃபண்டமெண்டலி ஒரு நல்ல கம்பெனி, இது ஒரு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து 20-25% கிட்ட வந்து இங்கே ஸ்கோப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பை ஆன் டிப்ஸ். இதுதான் நான் கொடுத்துருக்கேன். Stop loss for swing trade, for long term investing buy on dips. கீழே வர வர இந்த ஸ்டாக்கை வாங்கிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக ஐடி ஓவராலாகவே டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுனால ஒரு சைக்கிளிக் எஃபெக்ட் இருக்கும். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஐடி என்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணுதோ அன்னைக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 20-25% கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் லெவல் 5600, உங்களுக்கு கிட்டத்தட்ட 5000லேருந்து 600ன்றது 10%, 10 to 12% உங்களுக்கு near target. Next target 5900 and then 6000. So உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 12 to 25% கிட்ட இந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் கெயின் பண்ணலாம். ஃபண்டமெண்டலி நல்ல கம்பெனி. இப்போ அந்த ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாம் நம்ம இங்கே கன்சால்டேட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேஜர் சப்போர்ட் 5001ல் இருக்குது. பை அண்ட் அக்யூமுலேஷன் 5000லேருந்து 2300 வரைக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் பை பண்ணலாம். டார்கெட்ஸ் 3 செட் பண்ணியிருக்கோம். ஸ்விங் ட்ரேடாக இருந்ததுன்னா ஸ்டாப் லாஸ் வச்சுக்கோங்க இந்த இடத்துல. லாங்கர் டேர்ம் இன்வெஸ்டர்னால் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, பை ஆன் டிப்ஸ், நல்ல கம்பெனி. ஸோ இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது, இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனல் அண்ட் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஒரு ஸ்டாக் எப்படி எடுத்து அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நேயர்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் இதை நம்ம வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்து உங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. நான் SEBI registered advisor கிடையாது. உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் குறைஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.